ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மாங்காய் மசாலா. இது வந்து சப்பாத்திக்கு, பழைய சோறுக்கு, ஃப்ரை சோறுக்கு எல்லாமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் 7-8 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு 7-8 வெந்தயம், 7-8 சோம்பு, 7-8 சீரகம், கருஞ்சீரகம், 7-8 கடுகு, அப்புறம் கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்து தாளிப்புக்கு போடுறோம். 5 இதுவும் சேர்த்து போடுறோம். போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 3 தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். நம்ம காய்கறி என்ன எடுத்துருக்கோன்னா அதான் சொல்லியிருக்கோம்ல, கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, ஒரு முள்ளங்கி இதெல்லாம் எடுத்திருக்கோம். 4 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு, ஒரு முள்ளங்கி, ஒரு மாங்காய் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறது கிடையாது, தக்காளி மட்டும்தான். ஒரு சிலருக்கு புளி போட்டு செய்கிறது பிடிக்கும், அவங்க வந்து கடைசியாக கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கிட்டு கூட பண்ணிக்கலாம். புளி பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிளறி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த டயத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். மசாலானா ஒரு 1.25 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா விரட்டி விட்டுக்கணும். தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. எண்ணெயிலே நல்லா காய வதக்கி மூடி வச்சு வேக போட்டால் சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மாங்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.